தவறான குலசாமியை வணங்குறோம் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? என் சாமியை நான் கும்பிட்டுட்டு வர்றேன், ஆனால் அது என் சாமியே இல்லை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதாவதுங்க, இது யாருக்குமே நடக்காது. இருந்தாலும் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல தவறான சாமி அப்படின்னு தவறான தெய்வத்தை யாரு கும்பு கும்பிட்டு வருவாங்க தெரியுங்களா? குலதெய்வம் தெரியாம தன்னுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுக்காம நாம இடையில நம்ம வந்து நம்ம தெய்வம் நமக்கு யாராவது சொல்லி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அங்க வாய்ப்புகள் இருக்கு. இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை மதம் மாறி அந்த மதம் மாற்றத்துல அந்த சாமிக்கு பதிலாக நம்ம மதம் மாறின சாமியை கும்பிடுவோம்ல, அது போன்ற நேரங்கள்ல வாய்ப்பு இருக்கு. சரி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அது மதம் சார்ந்து நம்ம பேச வேணாம். சரி, தவறான குலசாமின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, முதல்ல உங்க சாமி உண்மையான சாமி உங்ககிட்ட பேசுது, நீங்க கொடுக்கறத நீங்க வணங்குறத ஏத்துக்குது அப்படின்னா தவறான தெய்வத்தை அது உங்களை கும்பிடவே விடாது. எப்படிங்க கும்பிட விடாது? இப்ப நான் என்னுடைய சாமி வந்து தவறான சாமியை நான் கும்பிட்டுக்கிட்டே வரேன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும் தெரியுமா? முதல்ல என்கிட்ட காட்டி கொடுக்க முயற்சி பண்ணும். எப்படி? நீ கும்பிடுறது தப்பு, அப்படி நீ கும்பிடாத அப்படின்னு காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும்? கனவுல காட்டி கொடுக்கும். சரி, கனவுல காட்டி கொடுத்து எனக்கு தெரியல, நான் மறுபடியும் அதே சாமியை நான் தவறாக கும்பிட்டுக்கிட்டே வரேன்னு வைங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? கோவக்குறியா காட்டும். எப்படி கோவக்குறியா காட்டும்னா, தவறான சாமியை உங்களை வணங்க விடாது. வணங்க விடாது அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நீங்க அந்த தெய்வத்துக்காக ஏதாவது ஒண்ணு இந்த சொல்லுவோம் அபசகுணம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி விஷயங்கள். அதாவது தெய்வம்ங்கிறது ஒண்ணுதாங்க, தெய்வ சக்திங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். அந்த சாமியை கும்பிட்டா இந்த சாமியை கும்பிட்டான்லாம் கிடையாது. எல்லா சாமியை கும்பிட்டாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஆனா குலதெய்வம்னு வரும்போது நாம நம்மளுடைய குறிப்பிட்ட தெய்வத்தை நாம வணங்கணும்னு குலதெய்வம் ஆசைப்படும். நீ எத்தனை தெய்வத்தை நீ வணங்கிக்க, ஆனா நீ என்னைய நினைச்சு நீ என்னையும் வணங்கு அப்படின்னு அந்த சாமி ஆசைப்படும். அதனால என்ன பண்ணும், அந்த ஒரு சில அபச குணங்களை கொடுத்து நீ அதுக்கு பதிலா இதை செய்யு. இப்ப நான் ஒரு பொருள் இருக்கு, ஒரு சாமிக்கு நான் ஒன்றை செய்ய போறேன் அப்படின்னா என் கையால அந்த சாமிக்கு என்ன தேவைங்கிறத என்னைய வச்சு என் கையால் அதை தயார் செஞ்சு அது தானா வாங்கிக்கிறோம். அப்ப இது போன்ற சூழ்நிலைகள்ல நாம கண்டுக்க முடியும். சரி, இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியலைங்க. நான் என் சாமி இந்த சாமி தான்னு நான் எப்படி நான் உறுதி பண்றது? நான் தப்பாவே நான் கும்பிட்டுட்டு வர்றதா இருக்கட்டும், இருந்தாலும் இந்த சாமி தவறானது நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? என் உண்மையான சாமி எப்படி நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான்.
நம்ம கிட்ட நம்ம சாமியை பேச வைக்கணும். நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுறது கனவுகள்ல. நமக்கு கனவு வரணும் அப்படின்னா நமக்கு பக்தி அதிகமா இருக்கணும், உடல் சுத்தம் உள்ள சுத்தம் அதிகமா இருக்கணும், இருக்கும் இருப்பிட சுத்தம் அதி சுத்தமா இருக்கணும். இந்த மூணு விஷயங்களும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என் சாமி என்கிட்ட பேசும். ஒரு நிகழ்வு, ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க அதுக்கு முன்னாடி வேற வேற ஒரு மதம் மாறி இப்ப கடைசியில இப்ப இருக்கிறவங்க என் குலசாமின்னு எனக்கு தெரியல, நான் கண்டுபிடிக்கணும்னு என்ன பண்றாங்க, இதே மாதிரி உள்ளம் உடல் இருக்கிற இடம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளைக்கு மேல கடுமையா விரதம் பிடிச்சி வர்றாங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு வருது. எப்படி கனவு? ஒரு ஆத்தங்கரையில ஒரு குளம், அந்த குளத்து பக்கத்துல ஒரு மரம், அந்த மரத்துக்கு பக்கத்துல நல்லா ஒரு பெருசா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அடியில ஒரு பெரிய குதிரை, அந்த குதிரை பக்கத்துல ஒரு சாமி. இது கனவுல காட்டி கொடுக்குது. இப்ப இந்த அம்மாவுக்கு தெரியல, என்ன நம்ம வந்து நம்ம வந்து நம்ம அந்த மதத்துல எதுல போனோமோ அதுதான் நம்ம சாமி, நம்ம வணங்கி வந்தோம், நம்ம கனவுல இப்படி காட்டி கொடுக்குதே அப்படின்னு என்ன பண்றச்சுன்னா அந்த அம்மா விட்டுருச்சு. மறுபடியும் மறுபடியும் அந்த அம்மா இர போகும்போது மறுபடியும் அந்த குளத்தையே காட்டுது, அந்த குதிரையவே காட்டுது, அந்த சாமியவே காட்டுது. அப்ப அந்த அப்ப அதாவது முதல்ல குதிரையை காட்டுது, அடுத்து ஒரு யானையை காட்டுது, அடுத்து அந்த சாமியோட சிலையை காட்டுது, அடுத்து அந்த சாட்டையை மட்டும் காட்டுது. இப்படி ஒவ்வொரு உருவமா அந்த சாமி அந்த அம்மாவுக்கு காட்டி கொடுத்துக்கிட்டே போகுது. அப்ப என்ன ஆகுது, அந்த அம்மா போய் பக்கத்துல ஒரு பெரிய ஒரு சாமி ஆடி இருக்காங்க. சாமி ஆடினா அது சொ தன்னுடைய சொந்தம், தன்னுடைய பிறந்த வழி சொந்தம், புகுந்த வழி சொந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாமி வர்ற சாமி ஆடிட்டு போய் இது மாதிரி எனக்கு இப்படி கனவு வருது, நான் இந்த சாமின்னு நான் நினைச்சு நான் வணங்கிட்டு வர்றேன், ஆனா எனக்கு கனவுல இப்படியுமா தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மேல சாமி வருது. அவங்க மேல சாமி வந்து அந்த அம்மா அருள்வாக்கு சொல்லுது. எப்படி? உன் சாமி உன்னைய உன் எல்லைக்கு வர சொல்லுதப்பா, உன் சாமி இருக்கிற இடத்த உன் கண்ணுல காட்டுது, திசைய கண்ணுல காட்டுது, நீ அந்த திசையை நோக்கி போ, நீ அந்த எல்லையை நோக்கி போ, அந்த அறிகுறி இருக்கும், எங்க குளம் இருக்கோ அதுக்கு பக்கத்துல எங்க குதிரை இருக்கோ, அதுக்கு பக்கத்துல எங்க ஒரு யானை இருக்கோ, அதுக்கு பக்கத்துல எங்க ஒரு மரம் இருக்கோ, அந்த மரத்துல ஒரு சாமி இருக்கு, அந்த சாமி தான் உன் குலசாமி, இது உன் குலசாமியே உன் கண்ணுல காட்டிருச்சு, நீ ஏன் அந்த திசையை நோக்கி நீ பயணம் போ அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அருள்வாக்கு சொல்லிடுச்சு. இந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம இவ்வளவு காலமா இப்படி இந்த சாமி நம்ம வீட்டுக்காரர் சொல்லி இந்த சாமியை நம்ம கும்பிட்டு வந்தோம், ஆனா இப்ப வரைக்கும் நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப நம்ம சாமியை நினைச்சு நாம ஒரு விரதம் பிடிச்சு நம்ம சாமி எந்த சாமின்னு நாம கண்டுபிடிக்கணும்னு ஒரு முப்பது நாள் விரதம் பிடிச்சோம். இப்ப கனவுகள் இப்படி தெரியுது. இந்த அம்மாட்ட சொன்னா இந்த அம்மா இப்படி சொல்லுதே அப்படின்னு என்ன பண்ணுது, ஒரு நாள் அந்த அம்மா அந்த திசையை நோக்கி போகுதுங்க.
அதாவதுங்க, குலதெய்வம்ங்கிறது தாம் பிள்ளைகளை கைபிடிச்சு கூட்டிட்டு வந்து அந்த எல்லையை காட்டுங்கிறதுக்கு ஒரு சான்று. அப்ப இந்த அம்மா போகுது, பக்கத்துல பாக்குது, எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல, எதுவுமே தென்படலை. மன விரக்தி ஆயிடுது. என்னடா கனவுல காட்டுச்சு, குளத்தை காட்டுச்சு, குதிரையை காட்டுச்சு, யானையை காட்டுச்சு, பெரிய மரத்தை காட்டுச்சு, எதுவுமே இப்ப இல்லையே அப்படின்னு என்ன பண்ணுது அந்த அம்மா, இனி என்னால் அலைய முடியாது, நான் வீட்டுக்கே போறேன்னு திரும்பி வருது. அப்ப வேகமா ஒரு பெரிய ஒரு வயசான அம்மா, என்னம்மா என்ன இங்க அப்படின்னு அந்த அம்மா கேக்குது. இல்லம்மா, இது மாதிரி நான் என் சாமியை கனவுல காட்டுச்சு, அதனால அந்த திசையை நோக்கி நான் தேடி வந்தேம்மா, என் கண்ணுக்கு ஒன்றும் புலப்படலை, நான் ஏதோ பிரம்மையில நான் ஏதோ ஒரு இதுல வந்துட்டேம்மா, முடியல தான் நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு உன் உன் சாமி உன் கண்ணுல என்னத்தை தான் காட்டுச்சு, எங்க என்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த அந்த வயசான அம்மா கேட்குது. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஏம்மா ஒரு குளத்தை காட்டுச்சு, குளத்து பக்கத்துல ஒரு பெரிய மரத்தை காட்டுச்சுமா, மரத்து பக்கத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அடி குதிரையை காட்டுச்சுமா, அதே மாதிரி ஒரு யானை ஒரு யா வாகனத்தையும் சிலைகளை காட்டுச்சுமா, அது பக்கத்துல ஒரு சாமிமா, அது இப்படி காட்டுச்சுமா அப்படின்னு அந்த வயசான அம்மாட்ட சொன்ன உடனே, அடி என்னடி நீ வந்தது வந்துட்ட, தலவாசல்ல வந்துட்டு தலவாச தலவாசல் வந்துட்டு தலவாசலுக்கு உள்ள நுழையாம திரும்பி போறையே, நீ வந்த சாமி கரந்தமலை ஐயனாரு, அந்த கரந்தமலை ஐயனாரு இதுல போய் நீ இந்த இந்த அதனுடைய அந்த மேற்கு பக்கம் நீ திரும்பி போய் பாரு, அந்த இடத்துல அங்க நிற்கும் போதே உனக்கு பெரிய ஒரு குதிரை தெரியும், அந்த குதிரை பக்கத்துலதான் நீ சொன்ன எல்லாமே இருக்கு, உன் சாமி கரந்தமலை ஐயனாராத்தாமா இருக்கும், நீ போய் பாருன்னு சொன்ன உடனே அந்த அம்மா போகுது. அந்த இடத்துல குதிரை, குளம், மரம், ஐயா கரந்தமலை ஐயனார். அந்த அம்மா உள்ள போன உடனே அந்த சாமிக்கு மகிழ்ச்சி என்னமோ தெரியல, அந்த அம்மாவுக்கு ஒரு அளவற்ற ஒரு இன்பம். போய் சாஸ்தாங்கமா கீழே விழுந்து ஐயா என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு ஒரு சூடத்தை மட்டும் பொருத்தி வணங்கி வருது. அப்ப இருந்து அந்த அம்மாவோட கஷ்டம் மாறுது. அப்ப இருந்து அந்த அம்மாவோட குலதெய்வம் கரந்தமலை ஐயனார் தான் அப்படின்னு அந்த ஐயனாரை நாலு வருடம் வருடம் விடாம தான் பிள்ளைகுட்டியோட போய் வணங்கி வருது. இப்படி தாங்க தவறான ஒரு சாமியை நாம கும்பிட்டாலும் நம்ம சாமி நமக்கு சரியான ஒரு அறிவுறுத்தலை கொடுத்து வழிமுறையை காட்டி கனவை காட்டி அந்த திசையை காட்டி தான் எல்லைக்கு தான் பிள்ளைகளை வர வச்சிரும் அப்படிங்கிறதுக்கு சான்று தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.